இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை வழங்கிய மாவட்ட அமைப்பிற்கும் பொது நூலகத்தை சார்ந்தவர்களுக்கும், குறிப்பாக ஐயா கவிஞர் ஆனந்தா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபோன் பண்ணுமா.
அவர்களை முதல் கவிதையாக.
இந்த பாரு, இங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே.
நாற்காலியில் அமர்ந்து பெறப்போகும் தன்மானத்தை, நாற்காலியில் அமர்ந்து பெறப்போகும் தன்மானத்தை சங்கடமின்றி சந்திக்க கிடைத்திட்ட சன்மானம் நீ. நாற்காலியில் அமர்ந்து பெறப்போகும் தன்மானத்தை சங்கடமின்றி சந்திக்க கிடைத்திட்ட சன்மானம் நீ. நீர்த்து போகும் எண்ணங்களிலே முடியாது நினைவில் நிழலாட, நீர்த்து போகும் எண்ணங்களிலே முடியாது நினைவிலே நிழலாட, உழைத்து பெற்ற உடைமை நீ முடியாது யாராலும் களவாட. உழைத்து பெற்ற உடைமை நீ யார் முடியாது நீ யாராலும் களவாட. எதுவாக உருவாக ஆசைப்பட்டேனோ அதற்காக தந்தாய் பல பலங்கள். எதுவாக உருவாக ஆசைப்பட்டேனோ அதற்காக தந்தாய் பல பலங்கள். உன்னாலினே சிபாரிசுக்காக குரல் தர வேண்டியதில்லை பிற பலங்கள். உன்னாலினே சிபாரிசுக்காக குரல் தர வேண்டியதில்லை பிற பலங்கள். வசந்தியத்திற்கான.